ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிலக்கரி காணப்படுகிறது? இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிலக்கரி காணப்படுகிறது? Option A Karnataka, option B Tamil Nadu, option C Kerala, option D Jharkhand. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிலக்கரி காணப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஜார்க்கண்ட். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? இந்திய அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? Option A 1944, option B 1945, option C 1947, option D 1948. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 1947. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் அல்லது பிஸ்மார்க் எனவும் போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான options: option A Rajendra Prasad, option B Rajagopalachari, option C Sardar Vallabhbhai Patel, option D Jawaharlal Nehru. இந்தியாவின் இரும்பு மனிதர் அல்லது பிஸ்மார்க் எனவும் போற்றப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சர்தார் வல்லபாய் பட்டேல். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சூரத்தில் உள்ள பிரெஞ்சு வாணிப தளத்தை நிறுவியவர் யார்? சூரத்தில் உள்ள பிரெஞ்சு வாணிப தளத்தை நிறுவியவர் யார்? Option A Rangai Martin, option B Mercara, option C Francis Karen, option D Pedro Alvares Cabres. சூரத்தில் உள்ள பிரெஞ்சு வாணிப தளத்தை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் பிரான்சிஸ் கேரன்.